அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் செல்வமுத்து. இன்றைய வீடியோ பதிவில் வந்துட்டு இந்த பட்டா வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது. பொன்ற நிறம், பதினோரு மாதம் ஆகுது. நல்லா ஹைட்டு பெருவட்டு, தலைமுக்கும் நல்லா தெளிவாகவே இருக்கும். தலை வந்து நல்லா ரவுண்டில் காயின் கட்டிலேயே இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரெண்டு பட்டாவுமே வந்துட்டு நம்ம பழைய வெள்ளை சேவலுக்கு பிறந்தது தான். இப்போ வெள்ளை சேவல் அது இறந்துருச்சு, அதோட இனவெளி தான். இப்போ அது வெள்ளை வந்து ப்ரீடிங்க்கு நிப்பாட்டிக்கிட்டு இது வந்து ஒரு பேட்ச் ஒரே ஒரு கோழிக்கு மட்டும் போட்டிருக்கோம். இதோட ரிசல்ட்டும் சூப்பராக இருக்குது. எட்டு குஞ்சுகள் பொரிச்சது, பதினோரு முட்டை வச்சதில் இந்த பொன்றம் ஒரே ஒரு கோழிக்கு போட்டோம். அதோட ரிசல்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கீரி கோழிக்கு போட்டோம். கீரியில் வந்துட்டு நாலு குஞ்சுகளும், மயிலில் ரெண்டு குஞ்சும், பொன்றத்தில் ஒன்று, பொன்ற கீரியில் ஒரு குஞ்சும் இருக்குது. மொத்தம் எட்டு குஞ்சு நல்ல ரிசல்ட்டு கொடுத்தது. ப்ரீடிங்க்கு அருமையான நல்ல ஸ்பீடு உள்ள பட்டா, பதினோரு மாதம் தான் ஆகுது. தேவைப்படுற நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். விலை லோ ப்ரைஸ் போட்டிருக்கேன், செவன் தௌசண்ட் ஏழாயிரம் ரூபாய் மட்டும்தான். டிரான்ஸ்போர்ட் கிடையாது, நேரடியாக தான் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் கப்பல்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமம். பாருங்கள், வாலு தலைமுக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.